இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற கண்டென்ட் black eyed kids. அமெரிக்கால ரொம்ப பிரபலமா பேசப்பட்டு வர அர்பன் லெஜெண்ட்ஸ்ல இந்த பிளாக் ஐ கிட்ஸும் ஒன்று. 1996ல Texas reporter Brian Battle night டைம்ல கார்ல டிராவல் பண்ணிட்டே இருக்காரு. அப்போ தூரத்துல ரெண்டு பசங்க கையை ஆட்டிட்டே இருக்காங்க. இவரு கிட்ட போய் காரை நிறுத்திட்டு, இந்த டைம்ல நீங்க இங்க என்ன பண்றீங்க, நீங்க எங்க போகணும் அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த பசங்க, நாங்க சினிமாக்கு போகிறதுக்காக வந்தோம், வீட்லயே காசை மறந்து வச்சுட்டோம், மறுபடியும் எங்களை வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. நாங்க உங்க கார்ல ஏறட்டுமா அப்படின்னு பெர்மிஷனும் கேக்குறாங்க. உடனே பிரெயின் ஓகே ஏறுங்க அப்படின்னு சொல்லி கார் டோரையும் ஓபன் பண்றாரு. ஓபன் பண்ணும்போது தான் அந்த பசங்களோட ஃபேஸை பார்க்குறாரு. அவங்க கண்ணு ஃபுல்லாவே பிளாக்கா இருக்கு. இதனால பிரெயின் ரொம்பவே பயந்து போயிடுறாரு. உடனே அந்த கார் டோரை க்ளோஸ் பண்ணிட்டு அந்த இடத்த விட்டு ஸ்பீடா போயிடுறாரு. கொஞ்ச தூரம் போய் திரும்பி பார்த்தா அந்த பசங்க அங்க இல்லவே இல்லை. உடனே பிரெயின் ரொம்ப பதட்டமாயி அந்த இடத்த விட்டே போயிடுறாரு. 1998ல பிரெயின் இந்த சம்பவத்தை ஒரு ஆர்டிக்கலா எழுதி போஸ்ட் பண்றாரு. அப்போ அதுக்கு நிறைய பேர் ரிப்ளை பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, நாங்களும் இந்த பிளாக் ஐட் சில்ட்ரனை பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரும் சொல்லியிருக்காங்க. இந்த பிளாக் ஐ கிட்ஸோட கண்ணை பார்த்தவங்களுக்கு கண்டிப்பா கெட்ட விஷயம் நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் குறிப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த black eyed kids நான் உங்க வீட்டுக்குள்ள வரலாமா, நான் உங்க கார்க்குள்ள வரலாமா அப்படின்னு சொல்லி பெர்மிஷன் கேட்பாங்களா. நம்ம அவங்கள வீட்டுக்குள்ளேயோ கார்க்குள்ளேயோ அலோவ் பண்ணிட்டோம் அப்படின்னா அப்பத்துல இருந்து யார் அலோவ் பண்ணாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா நல்ல விஷயமே நடக்காது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் முன்வைக்கிறாங்க. இந்த பிளாக் ஐட் கிட்ஸ்க்கு இன்னொரு ஸ்டோரியும் சொல்லப்படுது. ஒரு வீட்டில் வயசான ரெண்டு பேர் வாழ்ந்துட்டு வராங்க. அப்போ நைட் டைம் மழை பயங்கரமா பெய்யுது. ரெண்டு பசங்க அதே மாதிரி டோரை நாக் பண்றாங்க. உடனே அந்த பாட்டி டோரை ஓபன் பண்றாங்க. அந்த பசங்களை பார்த்து உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. நாங்க ஒரு விஷயத்துக்காக வெளியே வந்தோம், இப்ப மழை அதிகமா பெய்யுது, எங்களோட பேரண்ட்ஸ்க்கு நாங்க கால் பண்ணோம், அவங்க வர்றதுக்கு லேட் ஆகுது, எங்களால வெளியே நிக்க முடியல, நாங்க உங்க வீட்டுக்குள்ள வரலாமா அப்படின்னு சொல்லி அந்த பாட்டி கிட்ட கேட்குறாங்க. அந்த பாட்டியும் இந்த பசங்க பார்க்க ரொம்ப பாவமா இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள அலோவ் பண்றாங்க. ஆனா அந்த டைம்ல அந்த பாட்டி அந்த பசங்களோட ஃபேஸை பார்க்கவே இல்லையா. அந்த பசங்களும் சோஃபால வந்து உக்காந்துடுறாங்க. அந்த பாட்டி நான் உங்களுக்கு சாப்பிட ஏதாவது எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கிச்சனுக்கு போறாங்க. அந்த டைம்ல தான் அங்க இருந்த தாத்தா ஒருத்தர் அந்த பசங்களோட ஃபேஸை பார்க்கறாரு. பார்த்த உடனே பயங்கரமா அலற ஆரம்பிச்சிடுறாரு. உடனே அந்த பாட்டி வந்து ஏன் எதுக்கு இப்படி கத்துறீங்க அப்படின்னு கேட்கும்பொழுது அந்த தாத்தா ஒரு விஷயத்த சொல்றாரு. இங்க பாரு, அந்த பசங்களோட கண்ணு ஃபுல்லா பிளாக்கா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. அந்த தாத்தா இப்படி ஒரு விஷயத்த சொன்னதும் அந்த பாட்டி பயங்கரமா அதிர்ச்சி ஆகி திரும்பி பாக்குறாங்க.
அப்போ அந்த பசங்க மறைஞ்சு போயிடுறாங்க. கொஞ்ச நாள்லயே அந்த தாத்தாக்கு உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்றாங்க. அப்போ டாக்டர்ஸ் இவருக்கு ஸ்கின் கேன்சர் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. கொஞ்ச நாள்லயே அந்த தாத்தாவும் இறந்து போயிடுறாரு. அதாவது அந்த பசங்களோட கண்ணை பார்த்தவங்க கொஞ்ச நாள்லயே இறந்துருவாங்க அப்படின்ற ஒரு அதிர்ச்சியான விஷயத்தையும் முன்வைக்கிறாங்க. நிறைய பேர் இந்த black eyed kids பத்தி நிறைய விஷயங்களை முன்வைக்கிறாங்க. அதுல ஒண்ணு இவங்க ஏலியன் அப்படின்ற ஒரு விஷயம். இன்னொன்னு இறந்து போன குழந்தைங்களோட ஆன்மா தான் இந்த black eyed kids அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. உண்மையாவே black eyed kids எங்கிருந்து வந்தாங்க அப்படின்ற ஒரு கொஷினுக்கு இன்னமும் ஆன்சர் கிடைக்கலன்னே சொல்லலாம். இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கண்ட கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.